இளநரை அப்படின்றது இந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜ் குரூப்புக்கு தான் வரணும் அப்படின்றத தாண்டி இப்ப எல்லாருமே அந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றாங்க.
அப்பாவுக்கு ரொம்ப சின்ன வயசுல ஒரு இருபது வயசுலேயே முடி வந்து நரைச்சு போச்சு அப்படின்னா உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா நீங்க அதை போஸ்ட்போன் பண்ண முடியும்.
இப்போ ஜெனட்டிக்கலும் தாண்டி பல ரீசன்ஸ் வந்துருச்சு.
மூணு வயசு குழந்தைக்கு கூட நான் இளநரை பார்த்திருக்கேன்.
ம்.
அஞ்சு வயசு குழந்தை கூட வந்து பாத்தீங்கன்னா முடி ஃபுல்லும் நரைச்சு பார்த்திருக்கேன். மெலனோசைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாது, அந்த பிளாக் கலரை ப்ரொடியூஸ் பண்ணாத, அதனால வருது. இப்ப அதே விஷயம் சின்னவங்களுக்கு வரும்போது
ஒரு டாக்டர் கிட்ட பேசாம அவங்களா சரி பண்ண முடியும்னு அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
இப்ப நிறைய பிள்ளைங்க விட்டமின் இ அந்த டேப்லெட்ஸை வந்து ரெகுலரா எடுக்கிறாங்க. அது வந்து என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜ் ஆகுது, ரெகுலரா அளவுக்கு அதிகமா அவங்க எடுக்கிறாங்க, அடிபட்டுச்சுன்னா அந்த ப்ளீடிங் நிக்கவே நிக்காது.
இன்னொன்னு தன்னை அழகா காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக பல ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஹேருக்கு வந்துட்டு கெரட்டின் ஸ்மூத்னிங் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இருக்கிற முடியெல்லாம் வந்துட்டு grey ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா மேம்?
பொதுவா நிறைய ரசாயனங்களை நம்ம தலைமுடிக்கு பயன்படுத்தும் போது அந்த முடியினோட தன்மை அப்படின்றது மாறுது.
ம்.
கண்டிப்பா அது மெலனோசைட்ஸ்ல இம்பாக்ட் அப்படின்றத ஏற்படுத்தும்.
அது வந்துட்டு கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? எஃப்டி ஹெல்த் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட homeopathy doctor Deepa Arulaalan ma'am தான் இருக்காங்க. அவங்களோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்துட்டு எல்லாரும் அஹ், ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ற அண்ட் காமனான விஷயம் அப்படின்னா இந்த grey hair அப்படின்றது சொல்லலாம். இந்த இளநரை அப்படின்றது இந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜ் குரூப்புக்கு தான் வரணும் அப்படின்றத தாண்டி இப்போ எல்லாருமே அந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றாங்க. ரீசன் என்ன மேம், எதனால வருது?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நரை திரை மூப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி பிளஸ்ல தான் வரும் இல்லைங்களா?
ம்.
தேர்ட்டி பிளஸ் ஆகுது அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து பாருங்க அறுபது வயசுலயும் இளமை அப்படின்றது இருக்கும். நல்ல விஷயம்தான். எப்பயுமே இளமையா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறது, நம்ம மனசு அந்த மாதிரி இளமையா இருக்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வயசு ஆகுது அப்படின்னாலே அவங்களுக்கு கொஞ்சம் வயதாகுது அப்படின்ற ஒரு சென்சேஷன்.
ம்.
அது நம்ம மனசு அப்படி இருக்கக்கூடாது. ஆனா நம்ம மு-, முடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நரை திரை இந்த மூப்பு இதை நோக்கி போகும் அப்படின்றது உண்மைதான்.
ம்.
ஆனா இப்பத்திய காலகட்டத்துல வந்து பாருங்கம்மா, என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்லேயே மூணு வயசு குழந்தைக்கு கூட நான் இளநரை பார்த்திருக்கேன்.
ம்.
அஞ்சு வயசு குழந்தை கூட வந்து பாத்தீங்கன்னா முடி ஃபுல்லும் நரைச்சு பார்த்திருக்கேன்.
இந்த ஜெனட்டிக் இஷ்யூன்னு சொல்லுவாங்கல்ல மேம், லைக் அவங்க ஃபாதர் அவங்க தாத்தாக்கு இருக்கு அப்படின்றத தாண்டி இப்போ ஜெனட்டிக்கலும் தாண்டி பல ரீசன்ஸ் வந்துருச்சு.
ஆ, ஆ. ஆ, ஆ. உண்மை.
இந்த ஜெனட்டிக் அப்படின்னா அது காமனா, அது வந்துட்டு ப்ராப்ளம் இல்லையா மேம்?
இல்லம்மா, இல்ல. இப்ப வந்து பாருங்க, ஜெனட்டிக்கலி இப்போ இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க தாத்தாக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுல, தாத்தா விடுங்க, அப்பாவுக்கு ரொம்ப சின்ன வயசுல ஒரு இருபது வயசுலயே முடி வந்து நரைச்சு போச்சு அப்படின்னா உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
ஆனா நீங்க அதை போஸ்ட்போன் பண்ண முடியும். அதுக்கு எத்தனையோ மெத்தடாலஜிஸ் இருக்க தான் செய்யுது.
ஓகே.
புரியுதுங்களாம்மா? அப்ப வந்து பொதுவா வந்து பாருங்க, இந்த வயதானவங்களுக்கு வர்றது வயதாகிறதுனால இந்த மெலனோசைட்ஸை வந்து மெலனோசைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாது, அந்த பிளாக் கலரை ப்ரொடியூஸ் பண்ணாத, அதனால வருது.
ம்.
இப்போ அதே விஷயம் சின்னவங்களுக்கு வரும்போது, இளம் வயசுக்கு வரும்போது அதை ரிவர்ஸ் பண்ணிக்க முடியுமா?
ம்.
பாசிபிலிட்டி இருக்கு. இதுக்கு ரீசன் வந்து பாருங்க, ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி ஃபேமிலி ஓரியன்ட்.
ம்.
இப்போ அப்பாக்கு இருக்கு, தாத்தாக்கு இருந்துச்சு, பாட்டிக்கு இருந்துச்சு, ஏழு தலைமுறையில யாருக்கு அந்த மாதிரி இளநரை இருக்குனாலும் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குமா.
வாய்ப்புகள் இருக்கு. ம்.
ஏன்னாம்மா ஏழு தலைமுறைக்கு அதுக்கு முன்னாடி இருக்க ஜீன் வந்து எரேஸ் ஆயிடும், அதை எரோட் ஆயிடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எரேஸ் ஆயிடும்.
ஓகே.
அப்ப ஏழு தலைமுறையில இருக்கிற நோய்கள் தான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்ப நம்ம உதாரணத்துக்கு இப்ப நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வந்து வீட்டுல சொல்லியிருப்பாங்க, பாட்டி மாதிரியே பேசுறா இவ, அவங்க அத்தை மாதிரியே இவ முகம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா.
ம்.
அப்பளோட அப்ப நம்மளோட அமைப்பு, முக அமைப்பு, நம்மளோட உடல் அமைப்பு, அதுக்கும் மேல நம்மளோட குணாதிசயங்களும் நம்மளோட ஆன்செஸ்டர்ஸை மிமிக் பண்ணும் அப்படின்றது உண்மை. அதே மாதிரிதான் நோயும், புரியுதுங்களா?
ம்.
இது வந்து ஃபேமிலி ஓரியன்டா இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பாருங்கம்மா, இந்த வைட்டமின் டிஃபிஷியன்சிஸ்.
ம்.
இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல பெரும்பாலும் வந்து பாருங்க, வீட்டு சாப்பாடே சாப்பிடும்போது ஓரளவுக்கு கவர் ஆயிடும். இப்போ பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருக்கு அப்படின்போது இப்பதான் சின்ன சின்ன குழந்தைங்களே வந்து போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்துடுறாங்க இல்லைங்கம்மா.
ம். ஆமா.
அப்ப நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ்னால வர்றதும் உண்டு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா vitamin A, vitamin B twelve deficiency ஒரு பிரதான காரணமா கருதப்படுது. அதுக்கும் மேல வந்து பாருங்கம்மா, இப்ப நாங்க குழந்தை எல்லாம் இல்லைங்க, நாங்க ஹாஸ்டல்ல இல்ல, நாங்க வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றோம். எனக்கு வயசு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, எனக்கு இளநரை இருக்கு.
ம்.
எனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, எனக்கு இளநரை இருக்கு.
இல்ல.
எனக்கு இருபத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது, எனக்கு இள இளநரை இருக்கு.
ம்.
இதெல்லாம் ரிவர்ட் பண்ணிக்க முடியும். Thirty five plus thirty plus revert பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா, மீதி அந்த தேர்ட்டிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ட் ரிவர்ஷன் அப்படின்றது பாசிபிள், ரிவர்ஸ் அப்படின்றது பாசிபிள். இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு இம்பேலன்ஸ், இப்போ கேர்ள்ஸே இருக்காங்க அப்படின்னா கூட நிறைய தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா மேம். கண்டிப்பா.
அந்த தைராய்டு இம்பேலன்ஸும் இந்த இளநரைக்கான காரணம் அப்படின்னு சொல்லாமா. இப்படி நிறைய காரணம் நம்ம சொல்லிட்டே போகலாம். சரி, இப்போ நிறைய காரணம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், யாருக்கு என்ன காரணம் அதை பார்க்கணும்.
ம்.
அந்த காரணத்தை நம்ம ட்ரீட் பண்ணும்போது இந்த இளநரையை ரிவர்ஸ் பண்ணிட முடியுமா?
பண்ணிட முடியும்.
இதே ஒரு நாற்பது வயசு லேடிக்கு நிறை இருக்கு அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம். அது இளநரை கேடர்லேயே வராது இல்லம்மா.
ம்.
அது வயோதிகத்தினால அந்த மெலனோசைட்ஸ் வந்து பிக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாத மாட்டேங்குது, அந்த கருப்பு நிறத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேங்குது, அதனால முடி வெளுக்குது அப்படின்னு அர்த்தமா.
ம். ம். இந்த மாதிரி அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கு, இல்ல இந்த சத்து குறைபாடு இருக்குன்றதுக்காக பலர் வந்துட்டு இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் நெறைய எடுத்துப்பாங்க.
ம்
அதுவும் இப்போ வந்துட்டு இந்த சோசியல் மீடியால பலரும் வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றத கேட்டுட்டு எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு டாக்டர் கிட்ட பேசாம அவங்களா சரி பண்ண முடியும்னு அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
ம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் நிறைய சொல்கிறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணலாமா. ஆனால் இன்டர்னலாக கொடுக்குற மெடிக்கேஷன் சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கேட்டால் ஒரு டாக்டரோட நாலேஜில் எடுக்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாமா.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அவங்க எவ்வளோ வந்து அலசி ஆராய்ஞ்சி சில ரெமடி சொன்னாலும் they are நான் மெடிக்கல்ஸ் இல்லைங்களா, மெடிக்கோ கிடையாது.
ம்.
அப்போ ஒரு டாக்டர் வந்து ஆறு வருஷம் ஒன்று நாங்கள் வந்து படித்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் வரோம் அப்படின் போது நீங்கள் வந்து ஆறு மாசம் அதுக்காக ரிசர்ச் பண்ணி ஒரு வீடியோ போட்டிங்களானா கூட அது how far it's going to help, எந்த அளவுக்கு அது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், எந்த அளவுக்கு அது வந்து உபயோகமா இருக்கும், எந்த அளவுக்கு அது வந்து ப்ராப்ளம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைம்மா. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் டாக்டருங்களாம் இப்படிதான், டாக்டர் கிட்ட போகணுன்றதுக்காக அப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கமர்ஷியலாக நாங்கள் எதுவுமே சொல்லலை. பட் பியாண்ட் that இது அக்செப்டபுளாக தானமா இருக்கு.
ம். கண்டிப்பா.
இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ரீசெண்டாக சமூக வலைத்தளத்தில் நான் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு டயட்டிஷியன் பொண்ணு, சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ் அந்த பொண்ணு, அதாவது சமைக்காத உணவே சாப்பிட்டு சாப்பிட்டு வெறும் ஜூஸ் ஃபாஸ்டிங்காக இருந்து இறந்தே போச்சு.
ம்.
அந்த பொண்ணு வந்து டயட்டிஷியன் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
ஏன் காரணம் என்ன அப்படின்னா அந்த பொண்ணு கீட்டோசிஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. கீட்டோசிஸ் ஃபார்ம் ஆகி அதனால டெத்து. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கம்மா, டயட்டிங் ஷைட்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணி சாப்பிட்றதே கிடையாது, வெறும் ஜூஸ் தான் குடிக்கிறது. இப்போ சாப்பிட்றதே இல்லை, அப்போ கீட்டோசிஸ் ஃபார்ம் ஆகும். வெறும் ஜூஸ் தான் குடிக்கிறாங்க. வெறும் ஜூஸ் தான் குடிக்கும்போது நம்ம தண்ணி அடிக்கும்போது நம்ம லிவர் தான் ப்ராசஸ் பண்ணும், நம்ம கல்லீரல் தான் ப்ராசஸ் பண்ணும்.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி நீ வெறும் பழ ஜூஸே குடிச்சிருந்தாலும் நம்ம கல்லீரல் தான் ப்ராசஸ் பண்ண முடியும்.
ப்ராசஸ் பண்ணு. ம்.
அது என்னன்னா ஃப்ருக்டோஸ் டி நோவோ லைப்போஜெனிசிஸ் அப்படின்ற மெத்தடாலஜி மூலியமா நம்ம கல்லீரல் தான் ப்ராசஸ் பண்ண முடியும். அளவுக்கு அதிகமாக நீ கல்லீரலை வந்து ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டே இருக்க அப்படின்னும் போது அது ஃபேட்டி லிவர் வரும், அதனால காம்ப்ளிகேஷன் வரும்.
ம்.
இது டாக்டருக்கு தெரியும், பிள்ளைக்கு தெரியுமா? பிள்ளை என்ன பண்ணும், நான் வந்து பழமே சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஸ்கின் நல்ல க்ளோவாக இருக்கு, நான் வந்து வெயிட் குறைஞ்சிட்டே இருக்கேன், எல்லாமேமா விருந்தும் மருந்தும் மூணு நாள் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
அமிர்தமே இருந்தாலும் அளவோட தான் எடுக்கணும், அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற கதை தான்மா. அப்போ இந்த நாலேஜ் அவங்களுக்கு இல்லாததுனால அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸை வந்து கச்சா முச்சான்னு சாப்பிட்றது ஒன்றும் இல்லைம்மா. இப்போ நிறைய பிள்ளைங்க விட்டமின் இ அந்த டேப்லெட்ஸை வந்து ரெகுலராக எடுக்கிறாங்க.
டேப்லெட்ஸ் ஆ எடுத்துக்க. ஆமா.
அது வந்து என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜ் ஆகுது, ரெகுலராக அளவுக்கு அதிகமாக அவங்க எடுக்கிறாங்க, அடிபட்டுச்சுன்னா அந்த ப்ளீடிங் நிற்கவே நிற்காது, போயிட்டே இருக்கும். அப்போ டாக்டர்ஸ் உடனே ஹெமரேஜிக் அரெஸ்ட் போடணும்.
ஓகே.
டாக்டருக்கு போகணும் தெரியுமா, நீங்கள் எங்கேயோ ஒரு அடிபட்டுட்டு இருக்கீங்க, ரத்தம் போயிட்டே இருக்கு, டாக்டருக்கு ஹெமரேஜிக் அரெஸ்ட் போவாங்க. அப்படியும் இந்த பொண்ணு வந்து விட்டமின் சப்ளிமெண்ட் எடுத்துட்டு இருக்கு, அதனால போயிட்டே இருக்கு அப்படின்றது டாக்டருக்கு அனலைஸ் பண்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம்.
அப்போ டாக்டருக்கு வைத்தியம் சரியா வரலன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இந்த டாக்டர் வந்து சரியா வைத்தியம் பண்ணல, இந்த பிள்ளைய வந்து உயிர் எடுத்துட்டாங்க இப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க.
சரியா பண்ணல. ம்.
அதாவதுமா பப்ளிக்ஸ் வந்து என்ன விஷயம் வந்து நம்ம செஞ்சா அது ப்ராப்ளம் வரும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு செய்யறது நல்லது. ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க நல்லதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுல என்ன கெட்டது அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் அந்த நல்ல விஷயத்த செய்யணும்.
கெட்டது இருக்கு. ம்.
ஆக என்ன சொல்ல வரேன் ஆன் the whole அப்படின்னா, சப்ளிமெண்ட்ஸ் வந்து டாக்டரோட நாலேஜ் இல்லாம எடுக்காதீங்க அப்படின்றது சொல்ல வரேன்.
எடுத்துக்க கூடாது.
சரிங்களா?
Okay ma'am.
ம்
இப்போ இந்த இளநரைக்கு இன்னொரு மெயின் ரீசன் என்ன இருக்குன்னா, ஒண்ணு வந்துட்டு ஃபுட் இன்டேக். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி ஜங்க்ஸ் அதிகமா எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால வருது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இன்னொன்னு தன்னை அழகா காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக பல ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
ஹேருக்கு வந்துட்டு கெரட்டின், ஸ்மூத்னிங் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு ஹேரோட ஸ்ட்ரென்த் கம்மியாகி இருக்கிற முடியெல்லாம் வந்துட்டு grey ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா மேம்?
இருக்குமா. நிறைய கான்ஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் போடுறாங்க. இந்த பிளாண்ட் பண்றது, ப்ளீச் பண்றது, அதே மாதிரி பெர்மிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களாமா, அதுக்கெல்லாம் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்றாங்க.
ம்.
எல்லாருக்கும் அது ஒத்துக்குமா சொல்ல முடியாது.
ம்.
இப்போ வந்து பாருங்க, ஒரு முறை நான் வந்து அஞ்சு வருஷமா நான் வந்து கெமிக்கல் போட்டுட்டே இருக்கேன், எனக்கு நிறைய வரலையே அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட் அடிப்பாங்க.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா, நம்ம இப்ப நீ, நானு, இந்த பிள்ளை எல்லாரும் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் ஒண்ணா? We are different.
கண்டிப்பா.
நம்ம எல்லாருமே லேடீஸ் தான். But we are different.
ம்.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா, யூனிக் ஒரு இம்யூன் பவர் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. எப்படி நம்மளுக்கு ரேகை ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படுதோ, அதே மாரி உடல் ரீதியான ஒரு இம்யூனிட்டியும் வந்து வித்தியாசப்படுது அப்படின்னு தான் சொல்லலாம். நாங்க நல்லா சாப்பிடுறோம். ஆனா எனக்கு நான் ரொம்ப வீக்கா இருக்கேன். நான் சுத்தமா சாப்பிடுறதே இல்ல.
ம்.
நான் காட்டுலயும், மலையிலயும் வேலை செய்றேன். நான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கேன்.
ஸ்ட்ரென்த்தா இருக்கு. ம்.
It depends upon the body இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து பாருங்க, பொதுவா வந்து என்னன்னா மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நெறைய ரசாயனங்கள நம்ம தலைமுடிக்கு பயன்படுத்தும் போது, அந்த முடியினோட தன்மை அப்படின்றது மாறுது.
ம்.
கண்டிப்பா அது மெலனோசைட்ஸ்ல இம்பாக்ட் அப்படின்றத ஏற்படுத்தும். அதுவும் ஒரு ட்ரிகரா இருக்கும் அந்த முடி வந்து வெண்மையாகறதுக்கு அப்படின்லாம். அதுக்கும் மேல அந்த இளநரைக்கு நம்ம க நெறைய காரணம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இப்ப பிள்ளைங்க தலைக்கு எண்ணெயே வைக்கிறது இல்லம்மா, அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த வாரமான எண்ணெய் தேய்ச்சு குளிக்கிறது அப்படின்ற ஒரு கஷ்டம் இருந்துச்சு. இப்ப நாங்கலாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்க பாட்டிலாம் வாரமான எண்ணெய் தேய்ச்சு தலை குளிப்பாட்டுவாங்க. அது எள்ளெண்ணெய் தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சு குளிப்பாட்டுவாங்க. இப்ப யாருக்கு அந்த மாதிரி நேரம் இருக்கு?
ம்.
இப்போ ஒரு மெத்தடாலஜி இருக்கு. ப்ரீ ஆயிலிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
என்ன விஷயம்?
இந்த மாதிரி இல்ல குழந்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா, தலை வந்து எண்ணெய் வச்சுட்டு போனா, மிஸ் வந்து என்ன எண்ணெய் சட்டின்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து பேஷண்ட் சொல்லுவாங்க. எண்ணெய் சட்டின்னு சொல்றாங்க, மிஸ் சொல்றாங்களா மேடம், அதனால இது தலையில எண்ணெய் வைக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அப்ப அங்க எங்க வந்து ஸ்டார்ட் ஆகுது? குழந்தைங்க எண்ணெய் வச்சுட்டு வரணுன்றது தானே இது.
ம்.
இப்ப நாங்கலாம் ஸ்கூல் போகும்போதுமா, எண்ணெய் வச்சு பின்னி ரிப்பன் போட்டு, பெரிய கான்வென்ட்ல தான் படிச்சோம்.
என்ன வைக்கலைன்னா கேட்பாங்க.
ரிப்பன் போட்டு கட்டணும்.
ம்.
குட்டி முடியா இருந்தா தான் அப்படியே விட்டுறதுக்கு அ அலவுடு. இல்லன்னா வந்து ரிப்பன் போட்டு கட்டணும். அந்த மாரி இருந்துச்சு. இப்ப எண்ணெய் வச்சுட்டு போனா எண்ணெய் சட்டின்னா அது என்ன, அது அங்கேயே தப்பு ஆரம்பிக்குது இல்லையா?
ம்.
ஓகே, பியாண்ட் that வந்து பாருங்கம்மா, இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள மறந்தது, ஆரோக்கியமான உணவு முறைகள மறந்தது, இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இளநரைக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம்மா.
காரணம். Okay ma'am. இப்ப இந்த இளநரைய வந்துட்டு ஒன்ஸ் வந்துடுச்சு. இப்போ அத வந்துட்டு கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்க மருதாணி போடுங்க.
ம்.
நீங்க கன்டினியூஸா போட்டா கிளியர் ஆயிடும். இல்ல இந்த அ வே இது என்னது வேப்பிலை சாப்பிடுங்க, ஆர் வந்துட்டு இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நெறைய வீடியோஸ்ல சொல்றவங்களும் இருக்காங்க. டெர்மடாலஜிஸ்ட் கிட்ட போய் டெஸ்ட் பண்ணா அவங்களும் இதே தான் சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ அது வந்துட்டு கிளியர் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாரி எடுத்துக்கிட்டா?
இருக்குமா, இருக்குமா. இளநரை அப்படின்னா பிஃபோர் தேர்ட்டி அத சாலிடா ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும்.
ம்.
அதுக்கு வந்து பாருங்கம்மா, நம்ம வந்து சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்றது எடுக்கணும். இரும்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்றது எடுக்கணும். தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குன்னா, தைராய்டு இம்பேலன்ஸ ட்ரீட் பண்ணணும். ஆரோக்கியமான உணவு முறைகள் இல்லன்னா, ஆரோக்கியமாக ஆரோக்கியமான சரிவிகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம பேலன்ஸ்டு டயட் அதை எடுக்கணும். ஓகேங்களா? இப்ப இதுக்கு இன்டர்னலாவும் நம்ம ஒரு சிலது சொல்லலாமா, எக்ஸ்டர்னலாவும் ஒரு சிலது சொல்லலாம்.
ம்.
இன்டர்னலா வந்து பாருங்க, சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுக்கிறத விட பெஸ்ட் என்ன அப்படின்னா, டெய்லி முட்டை எடுக்கணும்.
முட்டை.
முட்டை ஓகேங்களா?
ம்.
முட்டையில அந்த ப்ரோப் அ அதாவது பயோட்டின் அப்படி கிடைச்சிடும். இன்னொன்னு நிறைய பேர் முட்டையோட மஞ்சளோடு எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்பாங்க.
வெள்ள ஆ.
ஆக்சுவலி மஞ்சளோடு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள்ல மெத்தியோனைன் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்கு. அது வேற எதுலையுமே இல்லை.
ம்.
ஸோ அதனால முட்டை வந்து முட்டை முழு ஃபுல் எக் எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஓகேங்களா? அது வந்து ஆமா, மஞ்சளோடவே தான் எடுக்கணும்.
மஞ்சளோடயே எடுத்துக்கலாம். ம்.
அது வந்து அவங்க ஆஃப் பாயில் போட்டுக்கிறாங்களோ, ஆம்லெட் போட்டுக்கிறாங்களோ, அது அவங்களோட ஆப்ஷன்.
ம்.
டெய்லி முட்டை அப்படின்னு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சட்னி.
ம்.
கறிவேப்பிலை இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் அகைன் வந்து பாருங்க, கறிவேப்பிலை நிறைய அபியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கறிவேப்பிலை டெய்லி ஒரு கொத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு டெய்லி காலையில் குடிங்க, இரும்பு சத்து குறைபாடே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் பார்க்குறேன்.
ம்.
அது எதுவும் உண்மை கிடையாதுமா.
ஓகே. அந்த மாதிரி குடிக்கிறதுனால எந்த ஒரு சேஞ்சஸும் நடக்காது.
இல்லைம்மா, இருக்கு. பட் அவங்க எக்ஸாக்ரேட் பண்ற மாதிரி கிடையாது.
ம்.
அதாவது அதை சாப்பிட்டா வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியாவே இந்தியாவில் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா, அது உண்மை கிடையாது.
கிடையாது.
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இப்போ நீங்களானா இருக்கட்டும் நானானா இருக்கட்டும், எனக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு மில்லிகிராம் அயன் அப்படின்றது தேவைப்படுது.
தேவைப்படும். ம்.
அந்த fifteen grams iron fifteen grams அயன்றது வந்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலையிலேருந்து எடுக்கணும் அப்படின்னா கால் கிலோ கறிவேப்பிலை வாங்கணும். ஒரு புடி கறிவேப்பிலை எடுத்து வச்சுட்டு மீதி இரநூறு கிராம் கறிவேப்பிலையை நீ டெய்லி ஜூஸ் அடிச்சு குடிக்கணும். அப்பதான் உனக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப நான் ஒரு கொத்து கறிவேப்பிலை சாப்பிட்டு நான் இரும்பு சத்து எனக்கு கிடைச்சிடுது அப்படின்ற கதை வந்து அது அகைன் வந்து it's not a fact, it's a fallacy அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு சிலர் வந்து பாருங்கம்மா, நம்ம சொல்றோம் கொஞ்சம் இரும்பு சத்து நிறைஞ்ச உணவை எடுத்துக்கோங்க அப்படின்னா, இல்லை மேடம் நாங்கள் டெய்லி ரெண்டு பேரிச்சம்பழம் எடுப்போம் அப்படிம்பாங்க.
ம்.
பேரிச்சம்பழத்துலேருந்தே உனக்கு இரும்பு சத்து கிடைக்கணும்னா ஒன்றரை கிலோ பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு சாப்பிடணும்.
ஒரு நாளைக்கு எடுக்கணும்.
நீங்க எடுக்கிறீங்களா நான் எடுக்கிறேன் ஒன்றரை கிலோ பேரிச்சம்பழம். இன்னொன்று ஒன்றரை கிலோ பேரிச்சம்பழம் எடுக்கும்போது நம்ம லிவருக்கு என்ன ஆகும், புரியுதுங்களா? ஸோ அது வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கீரை இருக்கு பார்த்தீங்களா, கீரைன்னா மக்களுக்கு தெரிஞ்சது ஒரே முருங்கைக்கீரை மட்டும்தான்.
ம். ம்.
வீட்டு வீட்டு கொல்லையில, அதாவது வீட்டு பின்னாடி வந்து எங்களுக்கு முருங்கைக்கீரை இருக்கு, முருங்கைக்கீரை சமைக்கிறோம் அப்படிம்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை, கீரையை பொரியலா நம்ம சாப்பிடணும்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க அரைக்கட்டு கீரை சாப்பிடும் போது அந்த டெய்லி ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெய்லி ரெக்குயர்மெண்ட் வேல்யூல வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சிக்ஸ்டி பர்சன்ட் கவர் ஆகிடும் இரும்பு சத்து.
ஓகே.
அப்போ அந்த இரும்பு சத்து நல்லா இருக்கு அப்படின்னாலே முடி வந்து கருமையா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்க என்ன பண்ணலாம், டெய்லி மதியானம் ஒரு கீரை பொரியல், அதுக்கப்புறம் வந்து பாருங்க பேரிச்சம்பழம் சாப்பிடணும் அப்படின்னா டெய்லி ரெண்டு பேரிச்சம்பழம், கறிவேப்பிலை துவையல். கறிவேப்பிலை துவையல் வந்து பாருங்கம்மா நல்லா இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்துக்கணும். கெட்டியாக பிடிச்சா நல்ல ஒரு புடி வரணும், விட்டா நல்ல ஒரு ஒரு கூறு அப்படின்னு சொல்லுவாங்களா, இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்து துவையல் பண்ணி கொடுக்கும்போது அது வந்து பாருங்க ஓரளவுக்கு அந்த கீரை பொரியல் கறிவேப்பிலை சட்னி சாப்பிடும்போது அந்த போதுமான அயன் அப்படின்றது கிடச்சிடும்.
ம். ம். கிடைச்சிரும். ம்.
ஸோ இன்டர்னலி இப்படி எடுக்கணும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடுனோட லிவர் இருக்குது பார்த்தீங்களாம்மா, ஆட்டினோட கல்லீரல்.
ம்.
அந்த கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னா ரிச் சோர்ஸ் ஆஃப் அயன். அந்த கல்லீரல் சமைக்கும் போது என்னன்னா சமைச்சு முடிச்சுட்டு ஒரு கால் எலுமிச்சம்பழம் அதில் போ போட்டுடணும். காரணம் என்னன்னா விட்டமின் சி இருந்தால் தான் அயன் வந்து நம்ம லிவர்ல ஸ்டோர் ஆகும், அதனால அது கொடுக்கலாம்.
ஸ்டோர் ஆகும். ஓகே. ம்.
இப்போ நாங்கள் சைவமார்கள் அப்படின்னும் போது முளை கட்டின பயிறு வகைகள், கீரைகள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை.
ம்.
அதில் வந்து பாருங்க இந்த பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்பினாச், அதை வந்து சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கறிவேப்பிலை ஒவ்வொரு நாள் இந்த கிரீன்ஸ் எடுக்கும் போதே அவங்களுக்கு முடியில மாற்றங்கள் அப்படின்றது வருமா.
ம்.
இன்டர்னலி இது எடுக்கணும். தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் எடுக்கணும். இப்போ இன்டர்னலி இப்படி சாப்பிட்டுட்டு எக்ஸ்டர்னலியும் அவங்க சிலது பண்ணணும்.
ம்.
அந்த எக்ஸ்டர்னலி பண்றது என்ன அப்படின்னாமா, பொதுவாக வந்து பாருங்க சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சித்தர்கள் மட்டும் இல்லை நம்ம தமிழ் வைத்தியத்திலையும் சரி, ஏன் எங்க ஹோமியோபதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால்வார்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நீலி அப்படின்வாங்க. நீலின்னா அவுரியமா.
நீலியும் நெல்லியும் இல்லாம முடிக்கு நல்லது செய்யறது எதுவுமே இல்லை அப்படிம்பாங்க. நீலியும் நெல் நெல்லியும் செய்யற நல்லது யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செய்ய முடியாது.
அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இப்பதான் வந்து பவுடர்ஸா நம்மளுக்கு கிடைக்குது இல்லம்மா.
ம்.
இப்ப அவுரிலாம் இப்ப எங்க ரூஃப் கார்டன்லலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த அவுரியே வச்சிருக்கேன், செடியே வச்சிருக்கேன். பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்காது இல்லைங்களா?
இருக்காது.
அப்ப அவங்க வந்து பாருங்க கடைகள்ல வாங்கிக்கலாம், அவுரி பொடி வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த நெல்லி வந்து பாருங்க ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் வாங்கிக்கலாம். இல்ல நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்ல விற்குமா நாட்டு மருந்து கடையில. அந்த நெல்லி முள்ளின்றது காட்டு நெல்லிக்காய் கட் பண்ணி காய வச்சு வச்சிருக்கிறது தான்.
ம்.
இல்லைன்னா நெல்லி பவுடரா கூட வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு பவுடர் கூட வந்து பாத்தீங்கன்னா பிரிங்ராஜ், இந்த கரிசலாங்கண்ணி இருக்கு பாத்தீங்களா, இந்த பவுடர், இந்த மூணு பவுடரையும் வாங்கிட்டு வாரத்துல ரெண்டு நாள் வந்து பாருங்க இந்த மூணு பவுடரையும் ஈக்குவல் அமௌண்ட் மிக்ஸ் பண்ணிட்டு அதுல ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை பால் ஊற்றி, இல்லைன்னா காய்ச்சின பால் கூட போட்டுட்டு தலைக்கு ஒரு பேக் மாதிரி போடலாம்.
பிரிங்ராஜ். ம். ம்.
ஓகேங்களா? இது போடும்போது அந்த grey ஹேர்ஸ் மாறும்.
மாறும்.
அதே மாதிரி இதுக்கு இன்னொரு பழைய டெக்னிக்கும் இருக்குமா, அது என்னன்னா பியோர் கீ வச்சு தலைக்கு மசாஜ் பண்றது.
ஓகே.
நெய் நெய் இல்லை வெண்ணெய் வச்சு தலைக்கு மசாஜ் பண்றது. புரியுதுங்களா? இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சோஷியல் மீடியால அந்த நெய்யை வந்து காய்ச்சி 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 ஆஹ் மாய்ஸ்சரைசிங் ஸ்கின்னுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த மாய்ஸ்சரைசர் அந்த இது ரொம்ப ட்ரெண்டா போச்சு. ம்.
அதெல்லாம் ரொம்ப புது டெக்னிக்லாம் கிடையாது, ரொம்ப பழைய டெக்னிக் தான்.
பழசு.
அதே மாதிரி தான் வந்து பாருங்க தலைக்கு நெய் அப்ளை பண்றது, தலைக்கு வெண்ணெய் அப்ளை பண்றதுன்றது அந்த மாய்ஸ்சரை அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்குமா, முடி வந்து ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். இது வந்து அவங்க செய்யலாம். எக்ஸ்டர்னலையும் சொல்லியிருக்கோம், இன்டர்னலையும் சொல்லியிருக்கோம்.
ஆனா இந்த நெய்யி நீங்க சொன்ன அந்த வெண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணா அது போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல மேம்?
போயிடும்மா, போயிடும் போயிடும். ஆக்சுவலி ஷாம்பூல அது போகாது.
ஆ.
நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சீயக்காய் சீயக்காய் பேஸ்ட்டு, அந்த சீயக்காய் நுர வரக்கூடிய மாதிரி அந்த கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குல்ல, அதை போட்டிங்களான்னா போயிடும் போயிடும் போயிடும்.
சீகக்கா. ஆ. ம். ம். போட்டா போயிடும்.
அது ரெகுலராக யூஸ் பண்ணலாமா.
Okay ma'am. இப்ப இந்த இளநரைக்கு நீங்க ஏகப்பட்ட டிப்ஸ் குடுத்தீங்க. எல்லா விஷயங்களும் சொன்னீங்க. நீங்க எல்லாமே சொன்னது வந்துட்டு லைக் வீட்ல இருக்க remedies நாம எல்லாமே யூஸ் பண்ற மாதிரி அப்படி சொன்னீங்க. இப்போ ஒரு பேஷண்ட் உங்கள வந்துட்டு வராங்க, கன்சல்ட் பண்றாங்க, வந்துட்டு கேட்கறாங்க அப்படின்னா, எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்க இளநரைக்கு குடுப்பீங்க?
அம்மா இது எல்லாத்தோட கூட ஹோமியோபதியில் மெடிகேஷன்ஸ் இருக்குமா.
ம்.
ஹோமியோபதியில் வந்து பார்த்தீங்கன்னா forty five tablets supplementary food அப்படின்றது இருக்குது. அப்படின்னா என்னென்னா இந்த சப்ளிமெண்ட்ரி டேப்லெட்ஸ் அப்படின்னு இருக்குது. அது என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, சத்து மாத்திரை நிறைய பேர் சொல்கிறாங்க, முடிக்கு என்னென்ன சத்தெல்லாம் தேவையோ அதெல்லாம் மாத்திரையாக இருக்குது, அந்த மாதிரி கொடுப்போம்.
ம்.
அது வந்து நாங்கள் டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்டோட பெட்டர்மெண்ட் கிடைக்க கிடைக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுவோம்.
ம்.
இவ்வளோ நான் சொன்ன அத்தனையும் வந்து எங்கள் பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் சொல்கிறது தான்.
ம்.
உணவியல் மாற்றங்கள், அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் கூட மெடிகேஷன்ஸ் கொடுக்கும்போது டக்குன்னு செட்டில் ஆகிடும்.
Okay ma'am. இளநரைக்கு இவ்ளோ நேரம் அதுவும் புது புது டிப்ஸ்லாம் குடுத்தீங்க. கண்டிப்பா வியூவர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூம்மா.